அனைவராலும் அறியப்பட்ட Apollo Tyres நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம், என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஃபர்ஸ்ட் இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி டயர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கு. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோல எனி டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். டிகிரியில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படித்தவங்க மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டோட்டல் சேலரி பார்த்தீங்கன்னா 17,500 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது 16,500 நமக்கு சம்பளமாகும். அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா தடா, சூலூர்பேட்டை, கும்மிடிப்பூண்டி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தடால ஸ்ரீ சிட்டியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலெல்லாம் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கா அப்படின்றத பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.